perumalmurugan சிறுகதைகள். புகலிடம். வாசிப்பது சந்தீப். விடுமுறையில் ஊருக்கு வருவது முன்னைப் போல அத்தனை சந்தோஷமாக இல்லை. ஊர் பற்றிய ஆவல் ஓரிரு நாட்களில் தணிந்து போய்விடுகிறது. பேசுவதற்கும் ஆளற்ற வனாந்தர தீவில் சிக்கிக் கொண்டது போல் இருக்கிறது. காலையில் வெகுநேரம் கழித்து கட்டிலை விட்டெழுந்து கடன்கள் முடித்து சாப்பிட்டுவிட்டு அப்படியே நடந்தால் தேநீர் கடையும் செய்தித்தாளும், பின் மதியச் சாப்பாட்டு நேரம், தூக்கம். அதன் பிறகு வரும் மாலையும் முன்னிரவும் தாம் எல்லாவற்றை விடவும் கொடுமை. எனக்கு நண்பர்களாக இருந்த எல்லோரும் இன்றும் இருக்கிறார்கள். திருமணம் செய்து கொண்டு சரியாக ஆறு மணிக்கு வீடடைந்துவிட வேண்டியவர்களாகவும் வியாபாரத்தில் இறங்கி ஏதாவது இரண்டு சக்கர வண்டியொன்றில் போய்க் கொண்டே கோயிலை பார்த்தால் ஒரு கையை தூக்கிக் கன்னத்தில் போட்டுக்கொள்வது போலவே நண்பனுக்கும் பாக்கலாண்டா என்று சொல்லி ஓடுபவர்களாகவும் எல்லோரும் மாறிப்போனார்கள். வயசாளிகளிடத்தில் இன்னமா படிச்சுக்கிட்டு இருக்கிற என்று அவர்கள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் சொல்ல பொறுமையற்று ஓட வேண்டியதிருக்கும். எதற்கு இந்த விடுமுறை? யார் கேட்டார்கள் என்று எரிச்சல் பட்டு வயிறறிவதைத் தவிர வேறு வழியில்லை. ஒரே சின்ன சந்தோஷம், வெயில் கொடுமைக்காக மதியத்தில் கொஞ்ச நேரம் கிணறு நோக்கிப் போவதுதான். நண்டும் சிண்டுமாய் நிறைய குதித்துக் கொண்டிருக்கும். சொறி புரடையைக் கட்டிக்கொண்டு நீச்சல் பழகுவதும் பழகியதுகள் கெக்கலி போட்டுக்கொண்டு குதிப்பதுமாய் இருக்குங்கள். அவர்களோடு ஒட்ட முடியாமல் தேமேவென்று ஒரு மூலையில் நின்று கொண்டிருப்பேன். சில சமயம் உள்ளே பாய்ந்து வட்டமடித்து திரும்பவும் அதே இடத்தில் வந்து நின்று கொள்வேன். அவர்களின் குதியாட்டத்தை பார்த்து என் சிறுவயது நினைவுகள் குமிழியிட்டு பொங்கும். ஆனால் என்ன செய்ய முடியும்? குதூகலத்தால் நிரம்பி வழியும் விழா கொண்டாட்டம் ஒன்றில் கலந்து கொள்ள இயலாமல் மூலையில் முடங்கிக் கிடக்கும் சீக்காளியைப் போன்றது என் நிலை. கிணற்று மேட்டில் ஏறி நின்று குதிக்கவும் மூழ்கி விளையாடவும் என்னால் முடியும் என்ற போதும் அவர்களில் யாரும் என்னை சிறு ஜந்துவாகக் கூட சட்டை செய்யவில்லை. அதில் சிலருடைய அப்பா அம்மாக்கள் என்னோடு தொடக்கப் பள்ளியில் ஒன்றாகப் படித்தவர்களாகவும் இருக்கலாம். விளையாட்டை பார்த்து பார்த்து வெறுமனே ரசித்துக் கொண்டிருக்க எத்தனை நாள் முடியும்? தண்ணீருக்குள் நின்றபோதும் மேலெல்லாம் தகிக்கும். அந்த நேரம் பார்த்து மெதுவாக ஏறி நழுவி விடுவேன். நான் வருவதையும் போவதையும் அங்கே யார் கண்டுகொள்கிறார்கள்? நீச்சல் தெரியாத ஒருவன் படிக்கட்டு பகுதியில் உட்கார்ந்த படி அள்ளி அள்ளி இறைத்து ஊற்றிக் கொள்வதைப் போல நான் இன்னும் கொஞ்சம் ஆழத்தில். வேறுபாடு அவ்வளவுதான். எதுவும் எப்போதும் அப்படியே இருப்பதில்லை. சிறு சலனமாவது நிகழத்தானே செய்கிறது.
என்னை காண்பித்துக் கொள்ளவும் அவர்களுக்கு என்னை உணர்த்தவும் சந்தர்ப்பம் கொடுப்பது போல சிறுவன் ஒருவன் ஓடி வந்து என்னைக் கட்டிக்கொண்டான். பாருண்ணா, என்னையம சும்மா சும்மா புடிச்சு அழுத்தரான் சு. அபயக்குரல் அவனுடையது. உடனே அவனுக்கு அடைக்கலம் கொடுத்து காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு என் தலைமேல் சுமத்தப்பட்டுவிட்டது. அவனைத் துரத்திக் கொண்டு வந்தவனை பார்த்து, எதுக்குடா அவன அழுத்தற என்று மிரட்டும் குரல் அவனுக்குக் காதில் விழுந்ததாகவே தெரியவில்லை. டேய் பயந்தாங்கொள்ளி, திகிரியம் இருந்தா வாடா. எனக்கு பின்னால் ஒளிந்து கொண்டவனை பார்த்து சவால் விட்டுவிட்டு நீருக்குள் பாய்ந்துவிட்டான். என்னால் பொறுத்துக் கொள்ள முடியவில்லை. என் குரல் அத்தனை தாழ்ந்ததா? பொடிப்பயலுக்கு என்ன திமிர்? அவன் பின்னால் பாய்ந்து மயிரைப் பற்றி நீருக்குள் முக்கினேன். மேலே வந்ததும் திரும்ப அழுத்தினேன். அண்ணா, உற்றுண்ணா, உற்றுண்ணா சு என்று திக்கி திக்கி அவன் கெஞ்சும் வரை விடவில்லை. அந்தக் கிணறே அப்போதுதான் என் இருப்பை உணர்ந்து கொண்டு அலை சிதறியது. அது முதல் கிணற்றின் அதிகாரம் முழுக்கவே என் கைக்கு வந்துவிட்டது. படி இல்லாத பக்கத்தில் மரவேர்களை பற்றிக் கொண்டு மேலே ஏற முனையும் வாண்டுகளை அதட்டுவதும் சரியாக நீச்சல் தெரியாதவர்களை பாதுகாப்பதும் அவர்களை கை கொடுத்து மேலேற்றுவதும் என்று என் வேலைகள் அமைந்தன. என்னையத் தள்ளி உடறான். பாருண்ணா, அழுத்த வேண்டாமுன்னு சொல்லுண்ணா, என் பிராயரக் கொடுக்கச் சொல்லுண்ணா. ஷூ புகார்களை பெற்றுக்கொள்பவனாகவும் உடனுக்குடன் விசாரித்து தண்டனை தருபவனாகவும் நான் இருந்தேன். என் வயதும் உடல் பலமும் கிணற்று வட்டத்தின் குட்டி ராஜாவாக என்னை உருமாற்றின. சில சமயங்களில் மட்டும் கடுமையாக அதிகாரத்தை பிரயோகிப்பேன். அது பயமுறுத்துவதற்காக. மற்ற நேரங்களில் மிக மென்மையாக நான் அதிகாரம் செய்கிறேன் என்பதை அந்தச் சிறுவர்கள் சற்றும் உணராத வகையில் பிரயோகிப்பேன். என்னை மீறுவதாக தெரிந்தால் சலுகையாக அதை அறிவித்து விடுவேன். பொழுது சுலபமாக கழிந்தது. அத்தோடு எனக்கென்று ராஜ்யம் ஒன்றை உருவாக்கிக் கொண்டதில் மனம் குதூகலித்தது. ஒரு நாளில் குறைந்தது நான்கைந்து மணி நேரம் கிணற்றில் கிடக்கும் தவளையானேன். நான் இவர்களைப் போல சின்னஞ்சிறுவனாக இருந்தபோது இரண்டு மூன்று பிரிவுகள் இருக்கும். பெரிய பையன்கள் தனியாக குதித்துக் கொண்டு அவர்கள் போக்கில் விளையாடிக் கொண்டிருப்பார்கள். இப்போது அத்தகைய பெரிய பையன்கள் யாரும் கிணற்றுப் பக்கமே வருவதில்லை. நகரத்துக் கடை வீதிகளில் சாவிக்கு இயங்கும் பொம்மைகளாகிவிட்டிருக்க வேண்டும். இந்தச் சிறுவர்களை இன்னும் டை கட்டிக்கொண்டு பஸ்ஸேறிப் போகும் பள்ளி வாழ்க்கை பிடித்துக் கொள்ளவில்லை. எல்லோரும் அரசாங்க தொடக்கப் பள்ளியில் சுதந்திரமாகப் படித்து அல்ல போய்க் கொண்டிருப்பவர்கள்.
பிரம்பை கையில் வைத்துக் கொண்டு அலையும் வாத்தியாராய் என்னை அறிந்து கொள்வார்களோ என்னும் பயம் எனக்கு வந்துவிட்டது. அத்தோடு போட்டியில்லாத இடத்தில் தனி அதிகாரம் செலுத்துவதில் சலிப்பும் கூடிவிட்டது. மிக விரைவாக பதவியை இழந்துவிட தயாராகிவிட்டேன் என்றுதான் கூற வேண்டும். நான் எதை விரும்பினேன் என்பதை அப்போது முழுமையாக உணர்ந்து கொள்ளவில்லை. என் பாலியத்தை திரும்பவும் அடைய வேண்டும் என்பதே என் உணர்வாக இருந்திருக்கக்கூடும். நான் பதவியிலிருந்து இறங்கியதை அவர்களுக்கு இப்படி அறிவித்தேன்: நானும் தொடர விளையாட்டுக்கு வர்றேன். அதை உடனே யாரும் ஏற்றுக்கொள்ளவில்லை. அவர்களின் சுற்றுக்குள் புகுந்து அதை மிக எளிதாக உடைத்து நொறுக்கி விடுவேன் என்று எண்ணியிருப்பார்கள். ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொண்டபோது கிணற்றின் ஒரு மூலையில் மண் சரிந்து விழுந்த சத்தத்தைத் தவிர வேறொன்றும் இல்லை. நான் கெஞ்சுவது போல கேட்கலானேன். உடனடியாக என்னை நம்ப அவர்கள் தயாராக இல்லை. சேர்த்தாக வேண்டும் என்று என் அதிகாரத்தை பிரயோகிப்பேன் என எதிர்பார்த்து ஏமாந்தார்கள். அவர்களை தொந்தரவு செய்யாமல் என் பாட்டுக்கு ஒரு பக்கமாய் நீந்திக் கொண்டிருந்துவிட்டு விலகிக் கொண்டேன். அடுத்த நாள் என் விருப்பத்தை கோரிக்கையாக மாற்றிக் கொண்டேன். குரலும் இறைஞ்சும் பாவனைக்கு வந்துவிட்டது. விளையாட்டுக்கு என்னையும் சேர்த்துக்கங்கடா. என் தொனி உவப்பையும் நம்பிக்கையையும் தந்திருக்க வேண்டும். உடனே ஒத்துக்கொண்டார்கள். ஆனால் ஒரு நிபந்தனை. அவர்கள் நான்கு பேர் சேர்ந்து என் ஒருவனைத் தொடுவார்கள். நான் ஒருவன் நான்கு பேரைத் தொட வேண்டும். விளையாட்டு விதிப்படி இது மோசடி என்றாலும் என் உருவம்தான் அவர்களுக்கு இந்த நிபந்தனையை விதிக்கத் தூண்டியிருக்கும். வெகுவிரைவில் நீருக்குள் என் பலத்தை அறிந்து கொண்டார்கள். நான்கு பேரின் துரத்தலுக்கு ஈடு கொடுக்க இயலாமல் அரைச்சுற்றில் அவுட் ஆகிவிடுவேன். அதேபோல நான்கு பேரையும் தொட முடியாமல் வெகுநேரம் சுற்றி அலைவேன். சிறுவர்களாக இருந்தது அவர்களுக்கு நிறைய வசதியை கொடுத்திருந்தது. மிக எளிதாக நீருக்குள் மூழ்கிக் குட்டி தவளை ஒன்றைப் போல அவர்களால் மறைந்து போக முடிந்தது. கிழட்டுப் பாம்பைப் போல முறுக்கிக் கொண்டு நான் நகர்வதற்கு ரொம்ப நேரமாயிற்று. அவர்கள் கொஞ்சம் முயன்றால் போதும், என்னை தொட்டுவிட முடியும். நான் மிக ஆழத்தில் மூழ்கிப் போக தெரிந்தவனுமல்ல. அவர்களில் ஓரிருவர் நிலத்தை தொட்டுப் போகக்கூடிய அளவுக்கு திறனுள்ளவர்கள். மேல் மட்டத்தில் தக்காபுக்கா என்று நீந்துபவர்களும் கூட புச்சை தாக்கித் தூக்கி வேகம் காட்டுவார்கள். வெகு சீக்கிரத்தில் நான் களைத்துப் போய்விடுவேன். கொஞ்ச நேரத்திற்கு ஒரு முறை உட்கார்ந்து மூச்சு வாங்கிக் கொண்டுதான் வர முடியும். இதையெல்லாம் புரிந்து கொள்ள அவர்களுக்கு அதிக நேரம் ஆகவில்லை. அவர்களை எந்த வகையிலும் மிஞ்ச முடியாதவன் என்பது அவர்களுக்கு உற்சாகம் கொடுத்திருக்க வேண்டும். நான் அவர்களைப் போன்றவன்தான்.
வெறும் உடல் வளர்ச்சி என்பது எனக்கும் பெரும் சந்தோஷத்தை கொடுத்தது. மெல்ல மெல்ல பத்து பதினைந்து ஆண்டுகள் பின்னோக்கிப் போய்க் கொண்டிருந்தேன். என் கை மிக லாவகமாக வயது விழுதுகளைப் பற்றித் தாவியது. எதிர்காலம் பற்றியோ நிகழ்காலம் குறித்தோ சஞ்சலங்கள் ஏதும் அற்று மனம் திரியலாயிற்று. எந்நேரமும் தண்ணீரில் குதித்துக் கொண்டிருக்கிறான் என்கிற அம்மாவின் திட்டுகளைக் கண்டு கொள்ளவோ எதிர்த்து பேசவோ செய்யாமல் என் பாட்டுக்குச் சுற்றலானேன். கிணற்றின் வட்டப் பரப்புக்குள் அடைபட்டிருக்கும் சுதந்திர உலகை என் கைப்பிடிக்குள் கொண்டு வந்து விடுவதில் தீவிர ஆர்வம் காட்டினேன். அவர்கள் என்னை கிணற்றுக்கு கூட்டிப் போக வருவார்கள். நானும் அவர்களைப் போய்க் கூப்பிடுவேன். எங்களுக்குள் எந்த பாகுபாடும் இல்லை. தொடர விளையாட்டில் நானும் அவர்களுக்குள் ஒரு வனாகவே ஆனேன். எனக்கு என்று சலுகைகள் எதுவும் இல்லை. நான் அவர்கள் உலகத்திற்குள் அப்பாற்பட்டவனும் அல்ல. கைகோத்து பழம் போடுவோம். அவுட்டானவன் ஒரு பக்கத்தில் நின்று கொள்ள மற்றவர்கள் எதிர்பக்கம். அவுட்டானவரிடம் சிக்காமல் நீந்தி வந்து உத்தியைத் தொட்டுவிட வேண்டும். எவ்வளவு நேரம் விளையாடினாலும் அலுக்காத விளையாட்டு. தொடாமலே தொட்டுவிட்டேன் என்று சாதிக்கும் பொய்க்காரனிடம் கத்துவேன். டேய், வாடா பழம் போட்டுப் பார்க்கலாம். தொட்டுவிட்டவன் என் தலைமயிரைப் பற்றி தூக்கும்போது அவனோடு சண்டை போடுவேன். வேகத்தில் என் கையோ காலோ அவன் மேல் பட்டுவிட்டால் என்ற அவன் கத்தலுக்கு நிகராக நீ என்று சண்டையிடுவேன். தொட்டுட்டன் தொட்டுட்டன். எங்கடா தொட்ட? நான்தான தொட்டன். ஏற்ற மேட்டின் மேலிருந்து டேய் என்று கத்திக் கொண்டு குதிப்பேன். பல்டியடிப்பேன். காலை படார்படாரென்று அடித்துக் கூச்சலிடுவேன். போகப் போக என் உடலின் பிடிப்புகள் விட்டுப் போயின. உடல் ரீதியாகவும் நான் பின்னோக்கிப் போய்க் கொண்டிருந்தேன். என் கைகளும் கால்களும் சுருங்கத் தொடங்கின. மண்வெட்டி போன்று அகன்று அசிங்கமாக இருந்த கால்களும் முரம் போல விரிந்திருந்த கைகளும் எவ்வளவு அழகாக ஆகிவிட்டன. மீசைத்தாடி மயிர்கள் உதிர்ந்து கொண்டிருந்தன. என் முகம் புற்களைச் செதுக்கி இருந்த வரப்பு போல கபடற்று தெளிவாயிற்று. நீருக்குள் என்னால் மீன் குஞ்சைப் போல எளிதாக மூழ்கி நீந்த முடிந்தது. இம்சைப்படுத்தும் எல்லா லளகீகங்களும் என் மனசிலிருந்து ஓடிவிட்டன. கிணற்றுச் சுவரோரமாய் உள்ளே இறங்கியிருந்த வேரை பற்றி மரத்திலேறி நீருக்குள் குதிக்குமளவுக்கு உடல் லேசாகிவிட்டிருந்தது.
நண்பர்கள் எல்லோருக்கும் மகிழ்ச்சி. அவர்கள் கூட்டத்தில் கூடுதலாக ஒரு தலை வந்துவிட்டது என்பதுதான். எத்தனை நேரம் கிணற்றுக்குள் குதித்தாலும் காதுக்குள் நீரடைத்து தலை பாரமாகவில்லை. குதித்த ஜோரில் அடி ஆழம் தொட்டு மண் எடுத்து வர முடிந்தது. என்னில் ஏற்பட்ட மாறுபாடுகள் அம்மாவுக்கு அச்சத்தைக் கொடுத்தன. அவள் இப்படியாகிப் போனானே என்று புலம்பலானாள். இன்னொரு முறை என்னை வளர்த்தாக வேண்டுமே என்பதுதான் அவள் பயத்திற்குக் காரணமாயிருந்திருக்கும். என்னை கூப்பிட வருபவர்களை ஏராளமான வார்த்தைகள் சொல்லித் திட்டி விரட்ட ஆரம்பித்தாள். அவளுக்குத் தெரியாமல் ஒளிந்து கிணற்றுக்கு ஓடுவது ஒன்றும் எனக்கு சிரமமாயில்லை. அவளை நோக்கிச் சொல்ல விரும்பினேன். அம்மா, இன்னொரு முறை நீ என்னை வளர்க்க வேண்டியதில்லை. நான் எப்போதும் இப்படியே இருப்பேன். என் நண்பர்கள் வளர்வார்கள். கிணற்றை விட்டு வெளியேறிப் போவார்கள். நான் இப்படியே இருப்பேன். வெளியேறுபவர்களை வாழ்த்திக் கொண்டும் வருபவர்களை வரவேற்றபடியும் நான் இருப்பேன் இப்படியே. ஆனால் மனசில் இன்னும் ஏதோ ஒரு லெளகீக முள் துருத்திக் கொண்டிருந்தது. என் கூரிய நகங்களுக்கு எட்டாமல், விழிவீச்சுக்கு அகப்படாமல் எங்கோ சதையோடு சதையாக ஒட்டிக் கொண்டிருக்கிறது. நான் எதையோ இன்னும் பற்றியிருக்கிறேன். என் நடப்பு உலகம் என்னை முற்றிலுமாகப் போக விடவில்லை. எந்தத் துண்டில் என்னை இழுத்துக் கொண்டிருக்கிறது? அதை பிடுங்கி எறிந்துவிட முயன்றும் அந்தச் செடுக்கின் முனை தெரியவில்லை. சோபை குறைந்த என் முகவாட்டம் போக்க அன்றைக்கு அது நடந்தது. கால்களைக் கடிக்கும் குட்டி மீன்களில் சிலவற்றை பிடித்து அவர்கள் வீட்டுத் தொட்டியில் வைத்து வளர்க்க விரும்பினான் நண்பன். எல்லோரும் மீன் பிடிக்கும் முயற்சியில் இறங்கினோம். கைகளை விரித்துக் கொண்டு மெளனமாக மேல்மட்டத்தில் வந்து மூச்சு வாங்கும் மீன்களைப் பிடிப்பது எளிது என்பதே எங்கள் கணிப்பு. ஆனால் ஆழத்தில் நிகழும் மெல்லிய அசைவை கூட மிக இயல்பாக உணர்ந்து அவை நகர்ந்துவிடும். ஆளுக்கொரு பக்கம் முயன்றும் ஒருவர் கைக்கும் ஒன்றும் கிடைக்கவில்லை. சட்டென்று ஒருவன் சொன்னான், ஒரு துணி இருந்தா போட்டு புடிச்சிடலாம், யாரிடத்தும் பொட்டுத் துணியில்லை. அதே சமயம் எல்லோரின் பார்வையும் என்னை நோக்கின. அவன் எந்தத் தடங்கலுமின்றி கத்தினான், டேய், உன்னோட கோமணத்த அவுத்துக் குட்டுரா. தயங்கினேன். ஒரே ஒரு கணம்தான். சிடுக்கு புரிப்பட்டது. உருவி எறிந்தேன். கிணறு அலை சிதறுகிறது. மீன்கள் கையுரசிச் சிரித்துக் கொள்கின்றன. கதிரொளி பட்டுத் துலங்கும் நீரெங்கும் பால்கைகளின் ஊடுருவல். ஆழத்தை நோக்கி வெகு லகுவாகப் போய்க் கொண்டிருக்கிறேன். ஆழம், இன்னும் ஆழம். புதிய பார்வை, ஜனவரி பதினாறு முதல் முப்பத்தொன்று வரை, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றெட்டு. இந்த வாசிப்பை கேட்டதற்கு நன்றி.